அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருந்தீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. அதே போல் அக்டோபர் பதினெட்டு மற்றும் இருபது ரெண்டு நாள்லேயும் தனாகர்ஷண பூஜை வந்து நடைபெறும். அதுக்கெல்லாம் உங்களுடைய பெயர்கள் கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். முந்நூறுக்கும் அதிகமான பெயர்களே வந்து கொடுத்துருந்தீங்க. ஏன்னா ரீசெண்ட் டேஸில் போட்ட எல்லா வீடியோஸில் இருக்கிற பேரையுமே நாங்கள் வந்துட்டு எழுதி வச்சுருந்தோம். நிறைய வந்தது. அதை வந்து ரெண்டு ஷெட்யூல்டு, அதாவது பதினெட்டாம் தேதி பாதி பேருக்கும் நேற்று பாதி பேருக்கும் வந்துட்டு அர்ச்சனை வந்து செஞ்சாச்சுங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு குபேர அந்தஸ்து உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் பண கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். கூடவே நம்ம சேனலில் வர சின்ன சின்ன எளிய பணவசிய பரிகாரங்களும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக அதிகப்படியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இங்கே நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களில் யாருக்காவது இந்த ரெண்டு நாள்லேயும், அதாவது அக்டோபர் பதினெட்டு மற்றும் இருபது தேதியில் மாலை ஒரு நாலு முப்பதுலேருந்து இரவு ஒரு எட்டு மணிக்குள்ளே ஏதாவது ஒரு வைப்ரேஷன் ஆச்சா, ஏதாவது ஒரு மாற்றம் வந்து தெரிஞ்சிச்சா, ஏதாவது ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டுச்சா அப்படிங்கிறதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க.
சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் நான்காம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்குது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை திதி மிகவும் சிறப்பானது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை ருண விமோசன நாள்னு சொல்லலாம். கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அந்த நாளில் வர அமாவாசை இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசையும் உங்களுக்கு கிட்டும். கர்ம வினை, கஷ்டங்கள், கடன்கள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள், பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். நீங்கள் தீபாவளி லீவுக்கு ஊருக்கு போயிருக்கிறீங்க, அங்கே இருக்கிறீங்க அப்படின்னா அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரமும் பார்க்கணுன்ட்டு அவசியமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த
அமாவாசை திதியானது மாலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
அதுக்கு மேலே செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான பலன் கிடைக்கும். இருந்தாலும் அமாவாசையோடு சேர்ந்துருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் செய்யும்போது இன்னும் பவர் ஜாஸ்தி இல்லையா, அதனால தான் சொன்னேன். இல்லைன்னா நீங்கள் இரவு தூங்குறதுக்குள்ளே கூட செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். செம்பருத்தி இலை வந்து தேவைப்படுது. நீங்கள் ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழுன்னு எத்தனை எண்ணிக்கையில் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வீட்லேயே இருக்குதுன்னா நீங்கள் ஒன்பது எண்ணிக்கையில் கூட தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான். ஒருவேளை செம்பருத்தி இலை கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா வெற்றிலை வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு வந்து தேவைப்படுது. இன்றைக்கி செவ்வாய் பகவானுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய தானியமான இந்த துவரம்பருப்பு எடுத்துக்கிறது சிறப்பு. இதுக்கு பெருசாக எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருக்கிற துவரம்பருப்பையும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அப்படியே ஒரு ஸ்பூனில் அள்ளினீங்கன்னா எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இல்லைங்க எண்ணிக்கை கணக்கோட சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பது எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த செம்பருத்தி இலை, அதாவது ஒரு ஒன்பது இலை எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்ச அந்த துவரம் பருப்பியை ஒவ்வொன்றுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு மூணு அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வந்து வச்சிடலாம். இல்லை ஒரே இலை தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுலேயே வந்து அந்த ஒன்பது துவரம் பருப்பையும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வீட்டில் தேன் இருந்துச்சு அப்படின்னா அந்த தேன் வந்து எடுத்துக்கோங்க. இது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. முடிஞ்ச அளவுக்கு இந்த பரிகாரத்துக்கு தேனை பயன்படுத்துறதுக்கே முயற்சி பண்ணுங்கள். ஒரு ரெண்டு சொட்டு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ தேனே இல்லைங்க, நாங்கள் கடைக்கு போயும் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வந்து எடுத்துக்கோங்க. இதுவும் இல்லை அப்படிங்கும்போது வேணால் நீங்கள் வெள்ளை சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தேன் யூஸ் பண்ணி இந்த பரிகாரம் செய்யும்போது அதிகப்படியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ வந்து அதை எடுத்தாச்சு இல்லையா? இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த துவரம் பருப்பில் அந்த தேனை வந்து ஒவ்வொரு சொட்டு ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் இந்த செம்பருத்தி இலை, அதுக்கு மேலே இந்த துவரம் பருப்பு வச்சோம் இல்லையா, அதை வந்து வச்சுக்கோங்க. மனதார உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் இன்றைக்கி முருகப்பெருமானுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவரையும் செவ்வாய் பகவானையும் ஆத்மா ஆத்மா வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை ஒரு ஒன்பது முறை வந்து சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cancel elate magic somehow, cancel elate magic somehow, cancel elate magic somehow. இது என்ன அப்படின்னா, உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அது வந்து உங்களை விட்டு நீங்கணும், ஏதாவது ஒரு வழியில் வந்து நீங்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது கடன் நீங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் இதை சொல்லலாம், கஷ்டம் தீரணும்னாலும் இதை சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கேன்சல் எலேட் மேஜிக் சம்ஹவ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். எப்போது நம்ம சேனலில் இந்த கேன்சல்ங்கிற வார்த்தையை வச்சு அதிகப்படியான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நீங்கள் இதையும் வந்து சேர்த்து சொல்ல போகிறீங்க. நம்ம பழைய வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுவிட்ச் வேர்டு தான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அதாவது காம்பினேஷனை தான் வந்து கொடுத்துருப்பேன். இதுக்கு இன்னும் கொஞ்சம் பவர் ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால. சரி, இப்போ இன்றைக்கி வந்து இதை வந்து ஒரு ஒன்பது முறை வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அந்த கஷ்டங்கள் கடன்கள் அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கின மாதிரி நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில் நிலைவாசல் படிக்கிட்ட வச்சாலும் சரி, கேட்டுக்கிட்ட வச்சாலும் சரி, இல்லை எங்கேயாவது ரோட்டோரமாக மரம் செடி கொடி இருக்குதுன்னா அங்கே வச்சாலும் சரி, நீங்கள் இதை வந்து அப்படியே இலைய நம்ம ஒரு ஒருத்தங்களுக்கு பரிமாறுறோம் அப்படிங்கும்போது எப்படி குனிஞ்சு வச்சுட்டு வருவோம் அந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுட்டு வரணும். மொட்டை மாடியில் வைக்கிறதுனா கூட நீங்கள் தாராளமாக வந்து வைக்கலாம். ஆனால் சிலதெல்லாம் நம்ம அப்படியே தூக்கி போடுவோம் இல்லையா? இப்போ துவரம் பருப்புன்னா அதை
நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம கஷ்டம் போகணும்னு சொல்லிட்டு தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை தூக்கி போடாமல் நம்ம எடுத்து வச்ச அந்த இலையில இதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம கஷ்டம் போகணும்னு வேண்டிட்டு இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் மரம் செடி கொடிக்கு அடியில் வந்து வைக்கணும். இதை வந்து எறும்புகள் சாப்பிடும். அதுவும் அந்த தேனினுடைய ஈர்ப்பு அது அதிகப்படியாக ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எறும்புகள் அதை சாப்பிட சாப்பிட, அதுவும் இந்த அமாவாசை நாளில் நாம் இந்த தானத்தை வேற பண்ணியிருக்கிறோம். அதாவது துவரம்பருப்பு தானமும் பண்ணியிருக்கிறோம், தேன் அல்லது நீங்கள் நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி பண்ணியிருப்பீங்க. இந்த தானம் வந்து ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து அமாவாசை நாளில் தானம் கொடுங்க தானம் கொடுங்கன்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு பலன் வந்து உண்டு. மேலும் இது போல் வாயில்லா ஜீவன்களுக்கு, எறும்புகளுக்கு, பறவைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது அதுங்க மனதார வந்து நமக்காக இறைவனிடம் பிரார்த்திக்குமா, நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும்னு அது வேண்டிக்கும். எப்படி கூட்டு பிரார்த்தனை செஞ்சால் அதிகப்படியான பலன் கிடைக்கும்னு சொல்கிறோம், அதே மாதிரி தான் வாயில்லா ஜீவன்கள் நம்மளுக்காக இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமாக நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் குனிஞ்சு வச்சுட்டு உங்களுக்கு எடு அடுத்து என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். அற்புதமான பலன் கிடைக்கும். நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். நேற்று உங்கள் பேரில் இந்த பூஜையெல்லாம் நடந்திருக்கிறதுனால நீங்கள் இன்றைக்கி இந்த தானம் பண்ணுறது இன்னும் அதிகப்படியான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.